கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பல்லுயிர் பூங்காவில் மான் கொம்பு குத்தியதில் பலியான பணியாளர் மாதவன் பிள்ளையின் குடும்பத்திற்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அண்மையில் அறிவித்த 3 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட்டது. நிதியுதவியை பெற்றுக்கொண்ட மாதவன் பிள்ளையின் குடும்பத்தினர் முதலமைச்சருக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர். முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதா கடந்த 30ஆம் தேதியன்று வெளியிட்ட அறிக்கையில், கன்னியாகுமரி மாவட்டம் கல்குளம் வட்டம் பத்மநாபபுரம் ஆ கிராமத்தைச் சேர்ந்த திரு குமாரசாமி பிள்ளையின் மகன் மாதவன் பிள்ளை புலியூர் குறிச்சியில் அமைந்துள்ள உதயகிரி கோட்டை பல்லுயிர் பூங்காவில் மான்களுக்கு உணவு அளிக்கச் சென்றபோது மான் கொம்பினால் குத்தப்பட்டு படுகாயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்தார் என்ற செய்தியை அறிந்து தாம் மிகவும் துயரமடைந்ததாகவும், மாதவன் பிள்ளையின் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதுடன் வனத்துறை மூலம் அந்த குடும்பத்திற்கு 3 லட்சம் ரூபாய் உடனடியாக வழங்க தாம் உத்தரவிட்டுள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து தக்கலையில் நடைபெற்ற ஜமாபந்தி நிகழ்ச்சியில் மாதவன் பிள்ளையின் மனைவி பேபியிடம் நிவாரணத் தொகை 3 லட்சம் ரூபாயை மாவட்ட ஆட்சியர் திரு சஜன் சிங் சவான் வழங்கினார். நிதி உதவியை பெற்றுக்கொண்ட மாதவன் பிள்ளையின் குடும்பத்தினர் முதலமைச்சருக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர்.
உதயகிரி கோட்டை மான் பூங்காவில் எங்கள் அப்பா பராமரிப்பு பணியாளராக வேலை பார்த்து வந்தார். கடந்த மாதம் 28ஆம் தேதி பராமரிப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் போது மான் ஒன்று அப்பாவை குத்தி அந்த இடத்துல இறந்துட்டாங்க. அதுக்காக முதலமைச்சர் அம்மா இதை அறிஞ்சு ஏழ்மையை கருத்தில் கொண்டு 3 லட்சம் ரூபாய் அறிவித்து எங்களுக்கு பெரிய உதவி பண்ணினதுக்கு முதலமைச்சர் அம்மாவுக்கு எங்கள் குடும்பம் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.